Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் நம்மளோட ஃபேவரட் கலெக்ஷனான காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ silksaree புத்தம் புது டிசைனில் திரும்பவும் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். சூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு கலெக்ஷன். அகைன் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப ரொம்ப அழகான வைர ஊசி பேட்டர்னில் உங்களுக்காக ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ சாரியை ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் அதோட ரிச்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஷைனிங் நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதே ஷைனிங் இதே ரிச்னஸோட உங்கள் கைக்கு வரும்போது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because நம்ம போடுற கலெக்ஷன் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் கலெக்ஷன் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் நம்மளோட சேனலில் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய பர்பிள் கலர். ஸோ இந்த காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்கில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்க அப்படின்னா வைர ஊசி பேட்டர்ன் அண்ட் ரெட்டப்பேட்டா பார்டர் as well as உங்களுக்கு டெம்பிள் டவர் பார்டர். இது மூணுமே வந்து ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு டிசைன். அந்த மூணு டிசைனுமே உங்களுக்கு சாரியில் வந்து காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்கில் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு சாரீ பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி sarees நீங்கள் ஒரிஜினல் பட்டு சாரீஸில் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக minimum twenty thousand to thirty thousand rupees இல்லாமல் உங்களால் வாங்க முடியாது. ஸோ அதே லுக்கில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு பட்டு சாரீ லுக் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷனை நீங்கள் கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். பியூட்டிஃபுல்லான ஒரு ரிச்சான வைப்ரண்ட்டான கலர்ஸில் இருக்குது. ஸோ சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான silver zari as well as gold zari use பண்ணி உங்களுக்கு வைர ஊசி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the sari ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த வைர ஊசியில் ரொம்ப நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஹெவி ப்ரொக்கேட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட டபுள் சைடும் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பட்டு சாரிக்கு வரக்கூடிய கெட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருக்கு கீழே அழகான ஒரு டெம்பிள் டவர் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ பார்க்கறதுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு Budget Friendly கலெக்ஷன். இந்த சாரீஸோட price unbelievable price just for one three seven zero, free shipping all over India. So free shipping maximum யாரும் கொடுக்க மாட்டாங்க. Because shipping cost மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் நம்மளோட ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸும் கொடுத்து உங்களுக்கு ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். நம்ம போடுற கலெக்ஷன் மேக்ஸிமம் டாப் மோஸ்ட் சேனல்லாம் போடுவாங்க. பட் அவங்களோட ப்ரைஸை விட நம்மளோட ப்ரைஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா the best ப்ரைஸில் இருக்கும்.
Love.
மினிமம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
பல்லு.
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. ப்ரீமியம் குவாலிட்டி sarees டக்கு டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Keep supporting, keep on supporting. Thank you for.